டிசம்பர் மாத வேத வாசிப்பு திட்டம். இன்றைய வேத வாசிப்பிற்கான வசனங்கள் மத்தேயு 1ஆம் அதிகாரம் வசனங்கள் 22-25 வரை. தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்துக்கொண்டு அவள் தன் முதற்பேரான குமாரனை பெறுமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான். செபிப்போம். எல்லாம் வல்ல அன்பு தகப்பனே, உம்முடைய பரிசுத்த இரக்கங்களுக்காக கொடான கொடி ஸ்தோத்திரம். தேவரீர் உம்முடைய மகிமை நிறைந்த நாமத்தின் நிமித்தமாய் தேவனே இன்றைக்கும் என்றைக்குமாய் துதிக்கு பாத்திரராக இருக்கிறீர். உம்முடைய பரிசுத்த திருநாமங்கள் சர்வசதா காலங்களிலும் எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் இன்றைக்கும் என்றைக்குமாய் துதிக்கப்படுவதாக. தேவனே, உம்முடைய திருநாமங்களுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பு தகப்பனே, இப்போதும் கூட நாங்கள் வாசித்த இந்த வேத பகுதிக்காக நன்றி செலுத்துகிறோம். தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை மரியாள் வழியாக கர்த்தர் தாமே எங்களுக்கு தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். மரியாளை ஒரு பாத்திரமாக மாத்திரமே கர்த்தர் பயன்படுத்தியதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அவருக்கு ஒத்துழைப்பு தரும்படியாய் தேவனே யோசேப்பையும் அற்புதமான ஒரு கருவியாய் பாத்திரமாய் பயன்படுத்தினதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவனே, அவருக்கு தூதன் வழியாக அவருக்கு இருந்த சந்தேகங்களை, பயங்களை, கிளைசங்களை, அந்த தவிர்ப்புகளை எல்லாம் அகற்றி ஆண்டவரே அவரை மரியாளை சேர்த்துக் கொள்ளும்படியாகவும் அதன்படியாக இயேசு கிறிஸ்துவைக்கான அந்த பிறப்பை சீர்படுத்தும்படியாகவும் கர்த்தர்தாமே அருமையாக நீர் வழிநடத்தினதற்காய் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். விசேஷித்த விதமாய் அந்த கன்னிகையாக இருந்த மரியாள் கர்ப்பவதியாகி குமாரனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்து அவருக்கு இம்மானுவேல் என பெயர் வைக்கும்படியாகவும் அதன் அர்த்தமாக தேவரீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை வெளிப்படுத்தும்படியாகவும் கர்த்தர்தாமே இந்த அருமையான திட்டத்தை தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு என்று பெயரிட்டு அவர் எங்களுடைய பாவங்களை எல்லாம் போக்கும்படியாக, ரட்சிக்கும்படியாக அவரை நீர் தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்களினாலே உமக்கு நாங்கள் பகைவர்களாக மாறி இருந்த பொழுதும், சத்துருக்களாய் இருந்த பொழுதும், நீர் உம்முடைய குமாரன் வழியாக அவருடைய அந்த பரிசுத்த இரத்தத்தின் வழியாக எங்களை கழுவி மீட்டெடுத்து கொண்டதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களில் உள்ள தீமைகள் உமக்கு விரோதமாக இருந்த பொழுதும் கூட, உம்மை அவமகிமை செய்யும்படியாக நாங்கள் நடந்து கொண்ட பொழுதும் கூட, இந்த உலகத்தினுடைய எல்லா விதமான வக்கிரங்களையும் எங்கள் இருதயத்தில் சுமந்து கொண்டவர்களாக, உமக்கு ஆகாதவர்களாக நாங்கள் இருந்த பொழுதும் கூட, உம்முடைய பரிசுத்தமான அந்த மேன்மையான அன்பின் நிமித்தமாய், அந்த பெரிதான கிருபையின் நிமித்தமாய், உம்முடைய பரிசுத்த தயவின் நிமித்தமாய், உம்முடைய குமாரனாகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியில் தந்து அவருடைய அந்த பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி இன்றைக்கும் கூட எங்களையும் பரிசுத்தராக நீர் மாற்றுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, நாங்கள் தகுதியற்றவர்கள், ஆனாலும் நீர் தகுதிப்படுத்தி இருக்கிறீர். அதற்காய் உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். விசேஷித்த விதமாய் எங்களோடு கூட எப்பொழுதும் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
எங்களை எப்பொழுதும் வழிநடத்துகிற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகின்றோம். தேவனே, நாங்கள் பல நேரங்களில் உமக்கு பிரியமற்றவைகளை நாங்கள் செய்யும்படியாக யோசிக்கப்பட்ட பொழுதும், தூண்டப்படுகிற பொழுதும் நீர் எங்களோடு கூட துணை நின்று எங்களை உம்முடைய ஆவியானவரின் வழியாக வழிநடத்தி எங்களை மீண்டும் மீண்டுமாக உம்மண்டையில் கிட்டி சேர்த்துக் கொள்ளுகிற கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகின்றோம். விசேஷித்த விதமாய் உம்முடைய தயவு எங்களை எப்பொழுதும் காக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்துகிற உம்முடைய ஒவ்வொரு கிருபைகளுக்காயும் நன்றி செலுத்தி கர்த்தராகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்குள்ளாய் ஒப்புவிக்கிறோம். தேவனே, உமக்கு துதி கன மகிமை இன்றைக்கும் என்றைக்குமாய் உண்டாயிருப்பதாக. இப்பொழுதெல்லாம் யாரெல்லாம் தனக்கு யாருமே இல்லையே, தன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே, தன்னை யாரும் கண்காணிக்கவில்லையே, கவனிக்கவில்லையே, தன்னை யாரும் ஒரு பொருட்டாக மதிக்கவில்லையே என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய, தனிமையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய, தனக்கு ஆதரவு இல்லாதபடிக்காக நான் நிராதரவாக விடப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மா மீதும் உடைய பரிசுத்த இரக்கம் இருப்பதாக. அவர்கள் இந்த மூலையில், இந்த உலகத்தினுடைய எந்த மூலையில் இருந்தாலும் கர்த்தர் தாமே அவர்களோடு கூட இடைப்படும்படியாக, தேவனே நீர் அவர்களோடு இருக்கிறீர், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லத்தக்க அந்த இம்மானுவேலராய் உம்முடைய குமாரனை நீர் தந்திருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் அவர்கள் தனித்து விடப்பட்ட அந்த சூழ்நிலையிலும், தனிமையாய் உணர்கின்ற அந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் தாமே அவர்களுக்கு இம்மானுவேலராய் இறங்கி அவர்களோடு இருந்து அவர்களை ஆதரவு தந்து அவர்களை பலப்படுத்தி அவர்களை எழுப்பி கட்டி சீர்படுத்தி அவர்களை நல்வழிப்படுத்தும்படியாய், அவர்களை பாதுகாக்கும்படியாய், அவர்களை போஷிக்கும்படியாய், அவர்கள் தேவைகளை சந்திக்கும்படியாக உம்மிடத்தில் கெஞ்சுகிறோம். கர்த்தர் தாமே துணை நிற்கிறதற்காய் நன்றி செலுத்தி கர்த்தராகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ரத்தத்திற்குள் ஒப்புவித்து அவர்கள் அப்படியாக அந்த தனிமையிலிருந்து விடுதலை அடைந்து உம்மை மகிமைப்படுத்தும்படியாய், உம்மை ஸ்தோத்தரிக்கும்படியாய், தேவரீர் அவர்களை பயன்படுத்தும்படியாய், பாதுகாக்கும்படியாய் ஜெபித்து இயேசு கிறிஸ்துவினுடைய திருரத்தத்திற்குள் ஒப்புவித்து இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த சமாதானமும் கிருபையும் உங்களோடு என்றும் இருப்பதாக. தேவனுக்கே புகழ் உண்டாகட்டும். ஆமென்.